அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ரமலான் மாதம் முழுவதும் லுஹர் தொழுகைக்கு பிறகு உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழிகாட்டியாக அல்லாஹ் இறக்கி அருள் இருக்கிற இந்த அல் குர்ஆன் தான் உலக மக்கள் அனைவருக்கும் உண்மையான உலக பொதுமறையாக இருக்கிறது என்ற தலைப்பில் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட வகுப்புகளை நாம் பார்த்திருக்கிறோம். இதில் பொதுவாக என்ன கருத்தை அல்லாஹ் முன்வைக்கிறான் என்றால், இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதர்களில் ஒவ்வொரு வகையினர்கள் இருக்கிறார்கள். எப்படி வகைகளாக அல்லாஹ் பிரிக்கிறான் என்றால், அல்லாஹுவை முழுமையாக சரியாக நம்பியவர்கள், தூதரை இறுதி தூதராக இருக்கிற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக நம்பி அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டத்தினர்கள், இவர்கள்தான் சொர்க்கவாதிகள். முதலாவதாக அல்லாஹ்வை முழுமையாக விளங்கி இருக்க வேண்டும், தூதரை சரியாக பின்பற்ற வேண்டும். இந்த வழிமுறை யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களெல்லாம் சொர்க்கவாதிகள் என்று சொல்லி அல்லாஹ் நிறைய இடங்கள்ல அல்லாஹ் பதிவு செய்கிறான். ரெண்டாவது வகை யாருன்னு சொன்னாக்கா, அல்லாஹ்வை ஏற்றிருப்பார்கள், தூதரையும் ஏற்றிருப்பார்கள், ஆனால் சரியாக அல்லாஹ் சொன்ன மாதிரி அல்லாஹ்வை ஏற்றிருக்க மாட்டார்கள். அது மாதிரி தூதரையும் அல்லாஹ் எப்படி குர்ஆனில் சொன்னானோ அது மாதிரி ஏற்றுக்கொள்ளாமல் வேறு வகையில் இவங்க ஏற்றிருப்பாங்க. இது ஒரு கூட்டம் இருக்கிறது. இவர்கள் அல் குர்ஆனை படித்து பார்த்து சரியான பாதையின் பக்கம் வர வேண்டும். இது ரெண்டாவது வகையினர்கள். மூன்றாவது வகையினர்கள் யார்? முஷ்ரிக்குகள், இணை வைக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள், அல்லாஹுவை பார்க்காமலேயே கற்பனை செய்பவர்கள். அடுத்ததாக முஸ்லீம்களை டைரக்டாக எதிர்ப்பவர்கள் இவங்க. இது ஒரு வகை. இவர்களும் அல் குர்ஆனை படித்து பார்த்து மீண்டு வந்துவிட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நாலாவது வகை யாருன்னாக்கா காஃபியர்கள். காஃபியர்கள்லாம் மறுப்பவர்கள், சுத்தமாக அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை நம்ப மாட்டார்கள். மனம் போன போக்கில் முன்னோர்களை வணங்கி கொண்டும் முன்னோர்கள் எழுதியதெல்லாம் படித்து வைத்து கொண்டு அதன்படி நடப்பவர்கள். ஐந்தாவது வகையினர்கள் யாருன்னாக்கா முனாஃபிக்குகள் என்று சொல்லக்கூடிய நயவஞ்சகர்கள், இரண்டு பக்கமும் டபுள் கேம் போடுகிறவர்கள். அதல்லாத சுத்தமாக கடவுளே இல்லை என்று சொல்பவர்கள். இப்படி வகைகளாக அல்லாஹ் பிரிக்கிறான். குர்ஆன் முழுவதும் இதான் இருக்குது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தது என்ன இருக்குது? எந்தெந்த வகையினர்கள் எப்படிப்பட்டவர்களாக இந்த உலகத்தில் இருக்கிறார்கள், அவர்களிடத்தில் இந்த குர்ஆனை கொண்டு போய் நீ சேர்க்க வேண்டும். நான் என்ன சொல்லுகிறவனோ அதை அப்படியே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொல்லிட்டு ஒவ்வொரு ஆள்களுடைய தரத்தை அல்லாஹ் குர்ஆன் முழுவதும் சொல்லிக் கொடுக்குறான். இவங்க இப்படி இருப்பாங்க, இவங்க இப்படி இருப்பாங்க, இவங்க இப்படி இருப்பாங்க, அவங்கள்ட்ட இப்படி நடந்துக்கணும், இவங்கள்ட்ட அப்படி நடந்துக்கணும் எல்லாம் சொல்லி குர்ஆன் முழுவதும் அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அதை தான் நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதில் குறிப்பாக இந்த முஷ்ரிக் என்று சொல்லக்கூடியவர்களை முற்றிலுமாக புறக்கணித்து விட வேண்டும். ஆரில் அனில் முஷ்ரிக்கீன், ஏற்கனவே பார்த்தேன் இதை. முஷ்ரிக்குன்னா யார்? இணை வைக்கக்கூடியவர்கள், முஸ்லீம்களை வந்து டைரக்டாக எதிர்க்கக்கூடியவர்கள் அவங்க முஷ்ரிக்குகள். இவர்களை வந்து முற்றிலுமாக புறக்கணித்து விட வேண்டும். அப்படி என்ன அர்த்தம் என்றால், அவர்கள் செய்கிற வழிபாட்டு முறைகள், அவர்கள் செய்கிற காலம் காலமாக செய்து வருகிற சடங்குகள், சம்பிரதாயங்கள், அவர்கள் ஏற்பாடு செய்து வச்சிருக்கிற நிகழ்ச்சிகள் முற்றிலுமாக நாம் வந்து புறக்கணித்து விட்டு அவர்களுக்கு வந்து குர்ஆன் மூலமாக படிப்பினையை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக காஃபிர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுதுதான் இப்போ சொல்லி கொண்டு வருகிறான். காஃபிர்னா யார், அவங்க என்ன கேட்பாங்க ஒன்றுக்கிட்ட, அவங்க எப்படிப்பட்டவர்கள் என்றெல்லாம் தரம் பிரித்து அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். அதைத்தான் நான் பார்க்க இருக்கிறோம். அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற 800 கோடி பேர்களையுமே இப்படி பிரிச்சிடலாம். இப்போ இந்த 800 கோடி பேர் இப்போ வாழ்கிறாங்களே இல்லையா, இவங்களை இந்த வகையினர்களாக பிரித்து பார்த்துவிட்டு யாரெல்லாம் அல் குர்ஆனை ஓதி படித்து அல்லாஹ்வை வந்து சரியாக விளங்கி கொண்டார்களோ, அது அல்லாஹ் சொன்ன மாதிரி அல்லாஹ்வை விளங்கி கொண்டார்களோ, அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் எப்படி சொல்லிக் கொடுத்தானோ அப்படி விளங்கிய கூட்டத்திற்கு மாத்திரம் ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. அது என்னது? தன் முன்னால் இருக்கிற இந்த 6 வகையான பேர்களுக்கு குர்ஆனை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இந்த முன்னாடி இருக்கிற 6 வகையான பேர்கள் ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அந்த வகையில் உள்ளவங்களுக்கு இதுதான் சரியான மார்க்கம், அல்லாஹ் சொன்னது தான் சரியான மார்க்கம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறைப்படுத்தியது தான் சரியான மார்க்கம். இதை நம்ம வந்து கற்பனை பண்ணக்கூடாது. மார்க்கம் என்ற பெயரில் எந்த ஒரு கற்பனையும் நம்ம பண்ணக்கூடாது. ஏனென்று சொன்னால் மார்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையாக பரிபூர்ணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து முழுமையாக ஆக்கிவிட்டான். அதில் யாரும் வந்து இடைச்சல்கள் செய்யக்கூடாது என்று இருக்கிற ஒரே ஒரு கூட்டத்தினர் இருக்கிறாங்க, உலகம் முழுவதும் இருக்கிறாங்க, எல்லா மொழியிலையும் இருக்கிறாங்க அவங்க. அந்த ஒரு கூட்டம் சிறிய கூட்டமாக தற்காலத்துக்கு இருக்கிறது. அந்த கூட்டம் எப்படி இருக்கு? சிறிய கூட்டமாக இருக்கிறது. அந்த கூட்டத்தை தான் அல்லாஹ் கொண்டு போவான் கியாமத்து வரைக்கும். உலகம் அழிகின்ற வரை அல்லாஹ் கொண்டு போகிற கூட்டம் என்னது? அந்த கரெக்டாக இருக்கிற கொள்கையில் கரெக்டாக இருக்கிற கூட்டத்தை மாத்திரம் அல்லாஹ் ஜென்ரேஷனை கொடுத்து கொண்டு போவான். பாக்கியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து கொண்டே வருவான். உலகம் அழிகின்றதுக்கு முன்பாகவே முழுமையாக அவர்களை அழித்து விட்டு எந்த கூட்டத்தை அல்லாஹ் வந்து இந்த சரியான கொள்கையை வைத்து அவங்க வாழ்கிறாங்களோ அவங்கள மாத்திரம் இறுதியாக அல்லாஹ் ஆக்கி வைத்து அவர்கள் கடைசி வரை உதாரணமாக மற்றவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லி குர்ஆனிலே வசனம் இருக்குது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த வரிசையில் நம்ம வந்து மக்களை பார்க்கும் பொழுது, உலக மக்கள் அனைவரும் பார்க்கும்போது இவர்கள் எந்த ரேஞ்சில் இருக்கிறாங்க, எந்த தரத்தில் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட எதை சொல்லி நம் பக்கம் அழைப்பது என்பதை நாம் வந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த உலக பொதுமறை நம்ம எடுத்திருக்கிறோம். உண்மையான உலக பொதுமறை என்பது உலகத்தில் வாழ்கிற இத்தனை வகையான மனிதர்களுக்குமானது. அவர்கள் எல்லாம் இந்த குர்ஆனை ஓதி படித்து விளங்கும் போது கண்டிப்பாக தங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொண்டு நேரான் பக்கம் வருவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவு செய்கிறான் 98:6 இன்னல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாப். இவங்க ஒரு வகையினர்கள், அதாவது வேதம் கொடுக்கப்பட்டவர்களிலிருந்து நிராகரிப்பாளர்கள் இவங்க. அது யார் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள்? யார்? பனு இஸ்ராயல்கள் என்று சொல்லக்கூடிய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகள் இன்றும் இருக்கிறாங்க. சில நாடுகளில் மாத்திரம் இருக்கிறாங்க, நம்ம நாட்டிலாம் கிடையாது. அங்கே இருக்கிறாங்க. அவங்களாம் வெளியேறி போயிட்டாங்க, உலகம் முழுவதும் இருந்தாங்க. அவர்களெல்லாம் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி கொண்டு மற்றவர்களுடைய அந்த நிலத்தை பிடுங்கி வைத்து கொண்டு தான் இன்றைக்கு இஸ்ரேல் என்று வைத்திருக்காங்களா இல்லையா? இது எல்லாம் அவர்களுக்கென்று தனி நாடு கிடையாது எங்கேயுமே உலக அளவில். இந்த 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 அல்லாஹ் சொல்கிற ஆளுங்களுக்கு இந்த யார் இன்னல்லதீன கஃபரு மின்னகல் கிதாப் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு உலகம் முழுவதும் பார்த்தாலும் எங்கேயுமே சொந்த நாடு கிடையாது. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா அங்கங்கே அங்கங்கே இருந்து கொண்டு மக்களை வந்து அதை மக்கள் அழைத்து கொண்டு திருப்பி தானாக உருவாக்கி கொண்ட நாடு தான் இஸ்ரேல் என்பது. அதுவும் பாலஸ்தீனுக்கு சொந்தமானது என்பதை வரலாற்று நம்ம பார்க்குறோம். அது நம்ம வேறு சப்ஜெக்ட் அப்புறம் பார்ப்போம் இன்ஷால்லா. அப்போ இவர்கள் ஒரு வகையினர்கள் இருக்கிறார்கள். இன்னொரு யார்? முஷ்ரிக்கீன்கள், இணை வைக்கக்கூடியவர்கள். ஃபீ நாரி ஜஹன்னம ஹாலிதீன ஃபீஹா. இந்த ரெண்டு வகையான பேர்களை மாத்திரம் அல்லாஹ் அதிகமாக குர்ஆனில் பேசுகிறான். ஒன்று காஃபிர்கள், வேதம் கொடுக்கப்பட்ட காஃபிர்கள், இன்னும் முஷ்ரிக்கீன்கள். இவங்களுக்கு வந்து காலம் காலமாக இவர்கள் நரகத்தில் இருப்பார்கள். உலாயிக்கஹும் ஷர்ருல் பரிய. இந்த ரெண்டு வகையினர்கள் தான் படைப்பினங்களிலேயே மிக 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 கெட்டவர்கள். படைப்பின படைக்கும் போது கெட்டவர்கள் இல்லை, அதை சரியாக இதை வந்து அல்லாஹ்வையும் தூதரையும் விளங்காமல் கொடுக்கப்பட்ட வேதத்தை ஒழுங்காக அவங்க படிக்காமல் அல்லாஹ் சொன்னதை வந்து மறுத்து விட்டு அவர்கள் வந்து தங்களுடைய மனம் போன போக்கிலே வாழ்ந்த கூட்டங்கள் இவங்க உலகம் முழுவதும் இன்றைக்கு இருக்கிறாங்க. இவர்கள் வந்து படைப்பினங்களே மிக கெட்டவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்குறான். நமக்கும் இவர்கள் தான் அதாவது படைப்பினங்களே மிக கெட்டவர்கள். ஆனால் உயர்ந்த அந்தஸ்தில் இவங்க இருப்பாங்க. இன்றைக்கு உலக அளவில் பார்த்தீங்கன்னா எல்லா துறைகளிலுமே இவங்க உயர்ந்த அந்தஸ்தில் தான் இருக்கிறாங்க. பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், இன்னும் மற்ற மருத்துவத்துறையாக இருக்கட்டும், எல்லா துறைகளிலுமே இவங்க வந்து உலகத்தை பார்க்கும்பொழுது உயர்ந்த அந்தஸ்தில் தான் இருக்கிறாங்க. கண்டுபிடிப்புகளாக இருக்கட்டும், அறிவியல் கண்டுபிடிப்புகளாக இருக்கட்டும், எதை இவங்க தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லாமே மற்றவர்களை வழிகெடுப்பதற்காக இவர்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இறங்கிட்டு இவங்க படைப்பினங்களே கெட்டவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். 98:6 இருக்குது. அடுத்ததாக இன்னொரு வகையினர் யார்? இன்னல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத். இன்னொரு வகை யாருன்னு சொன்னாக்கா அல்லாஹ் சொன்னதை அப்படியே நம்பி அந்த நம்பிக்கைக்கு தோதுவாக அமல் செய்யக்கூடியவர்கள். மூணா இந்த வகையினர்கள், முதல் வகையினர்கள் இவங்க. உலாயிக்கஹும் ஹைருல் பரியா, இவர்கள்தான் படைப்பினங்களிலேயே நல்லவர்கள். நான் சொன்ன ஆரம்பத்தில் முதல் வகையினர்கள் இவங்க தான். இந்த முதல் வகையைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் கூட்டம் கம்மியாக இருக்கும். ஆனால் இவங்கள்ட்ட பொருளாதார வசதி கூட கூட இருக்காது, அது மாதிரி அதிகமாக அந்தஸ்தெல்லாம் இருக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு கூட்டம் இருக்கிறது, அவர்கள் முழுமையாக அல்லாஹ்வை நம்பி தூதரை நம்பி கரெக்டாக இருக்கக்கூடிய கூட்டம். இவர்கள் தான் படைப்பினங்களிலேயே மிக மிக நல்லவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 98ல் 7ல் பதிவு செய்கிறான். அப்போ மூணு வகையை பற்றி அல்லாஹ் சொல்லிட்டான். இந்த மூணு வகையில் நாம் முதல் வகையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால், எந்த முதல் வகையில்? இன்னல்லதீன ஆமனு வஅமிலு சாலிஹாத் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்கிற கூட்டத்தில் நம்ம இருக்கணும்னாக்கா நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஆகணும். எதை ஃபாலோ பண்ணி ஆகணும்? அல் குர்ஆனில் அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்பதை நம்ம நல்லா பார்த்துக்கணும். அதுக்கு பிறகு அல் குர்ஆனில் ரசூலுல்லாஹை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு பார்த்துக்கணும். இதை தவிர வேறு ஒரு வழியை நம்ம பின்பற்றவே கூடாது. அது எவ்வளோ பெரிய ஆள் சொன்னாலும் சரிதான், மிகப்பெரிய சூப்பர் அறிஞர் அவர், மிகப்பெரிய ஆள் அவர் என்று சொல்ல இருந்தாலும் இங்கே வந்து நம்மளுக்கு என்ன இருக்கணும், ஆதாரம் கொடுக்கணும். தாங்கள் செய்கிற செயல்களுக்கு அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கிறான், ரசூலுல்லாஹ் எப்படி நடந்து காமிச்சிருக்காங்கன்னு ஆதாரம் கொடுத்தாங்கன்னா ஓகே. அப்படி ஆதாரம் இல்லாமல் தங்களாக கற்பனை வைத்து கொண்டு கற்பனை செய்து கொண்டு ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்தில் அந்த பக்கம் போயிடக்கூடாது. அவர்களைத்தான் நம்ம பக்கம் அழைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அழகிய முறையில் சரியாக குர்ஆன் வசனங்கள் எடுத்துக்காட்டி ரசூலுடைய வழிமுறையை சொல்லி காட்டி அவர்களை நம் பக்கம் அழைக்க வேண்டும். எப்படி? நம்பிக்கை கொள்வதற்கும் நல்ல செயல் செய்வதற்கும். இவர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லிட்டு ஜஸாவுஹும் இந்த ரப்பிஹிம் ஜன்னாத்து அதுனின் தஜ்ரீமின் தக்திகள் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அபதா. இந்த முதல் வகையாக இருக்கிறவர்கள் மாத்திரம்தான் சொர்க்கத்துக்கு போவாங்க. அவங்க வந்து காலம் காலமாக அங்கே இருப்பாங்க. ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, இவர்கள் எல்லோரும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். அல்லாஹ்வும் இவர்களை பொருந்திக் கொள்கிறான். யாரை பொருந்திக் கொள்கிறான்? யார் யாரெல்லாம் இந்த அமைப்பில் இருக்கிறாங்களோ அந்த உலகத்தில். இப்போ அல்லாஹ் தருகிற எல்லா விஷயத்திலும் பொருந்தி கொண்டு வாழ்கிறோமா இல்லையா? அது மாதிரி அல்லாஹ்வும் நம்மை பொருந்திக் கொள்கிறான். அல்லாஹ் சொன்ன சட்டத்திட்டங்கள், அல்லாஹ் சொன்ன இபாதத்துகள், அவன் எப்படி வாழ சொல்லியிருக்கானோ அப்படி வாழ்கிற முறைகள், மற்ற விஷயங்கள்லாம் கடைபிடித்து கொண்டு வாழ்கிற எல்லோரையுமே அல்லாஹ் பொருந்திக் கொள்வான். மொத்தமாக தான் அந்த வாசகம் இருக்குது. ரலியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹுங்கிறது எப்படி இருக்குது? யாரெல்லாம் இந்த இது மாதிரி ஈமான் கொண்டு நல்லமல் செய்கிறாங்களோ அவங்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வதாக அல்லாஹ் சொல்லுகிறான். ஸாலிக லிமன் ஹஷிய ரப்பா, இது யாருக்கு என்று சொன்னால் தன்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ்வை மறைவில் பயந்து கொண்டு யார் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி இந்த ஆயத்தில் மூணு வகையான பேர்களை அல்லாஹ் சொல்லிவிட்டு முதல் வகை மாத்திரம்தான் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர்கள், அங்கே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹ் முதல் வகையை சொல்கிறான். அந்த முதல் வகையில் நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அந்த முதல் வகையில் நம்ம இருக்கணும்னாக்கா நம்மளோட கொள்கை சரியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு அமல்களை விட கொள்கை வெரி வெரி முக்கியமானது, ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது அமல்கள் அதிகமாக செய்து கொள்கை சரியில்லை என்று சொன்னால் அமல்கள் பாழாக போய்விடும். அப்போ கொள்கை சரியாக இருந்து அமல்களில் கொஞ்சம் கூடுதல் குறைவு, அது பரல் செய்யணும், அதாவது கடமையான விஷயங்களை செய்து தான் ஆகணும். இந்த நஃபீல் சுன்னத்தான விஷயங்கள்லாம் இருக்கா இல்லையா, அதில் கொஞ்சம் குறைவு இருந்தாலும் கொள்கை சரியாக இருக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு நம்மளை பொருந்திக் கொள்வான். அதே நேரத்தில் அடிப்படை சரியில்லை என்று சொன்னால், கொள்கை சரியில்லை என்று சொன்னால் அமல்கள் மலை போல செஞ்சாலும் அது வந்து அல்லாட்ட வந்து எடுபடாது. ஏன்? உனக்கு பேசிக் சரி கிடையாது. பேசிக் அடிப்படை சரியில்லாமல் செய்கிற அமல்களை வந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அந்த கூட்டத்தினருக்கு கொஞ்சம் ஒரு 50% அவங்க இருக்கிறாங்க மார்க்கத்தில், அவங்கள எப்படியாவது நம்ம சொல்லி சொல்லி இந்த கொள்கையின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். அடுத்ததாக இந்த காஃபிர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அதை மட்டும் ஒரே ஒரு வசனம் பற்றி பார்த்துருவோம். இன்னைக்கு காஃபிர்களை பற்றி சொல்லும்போது அல்லாஹ் சொல்கிறான், வகாலல்லதீன கஃபரு லா தஸ்மஊன லிஹாதல் குர்ஆன். ரசூல்லா காலத்தில் அவங்க கையை வச்சதே குர்ஆனில் தான். ரசூல்லாக்கு அல்லாட்டேருந்து வஹி இறங்குதா இல்லையா? இறங்கும் போது குர்ஆனுடைய வசனங்கள் வருது, மக்கள்கிட்ட ஓதி காட்டுறாங்க. இந்த காஃபிர்கள் என்று சொல்லக்கூடிய வகையினர்கள் இருந்துக்கிறாங்கல்ல, அவங்க செஞ்சது என்னன்னு சொன்னாக்கா, இந்த குர்ஆனை நீங்கள் கேட்கவே கூடாது, காது கொடுத்தே கேட்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. முத அடித்தாங்க அவங்க. அதான் இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், 41 26வது வசனம். காஃபிர்கள் செய்த விஷயங்கள்லேயே முதலாவதாக எதிர்த்தது குர்ஆனை யாருமே கேட்கக்கூடாது காதாலே. இப்போ காலல்லதீன கஃபரு லா தஸ்மவுன் அலிது ஆதல் குர்ஆன். அப்புறம் சொல்கிறான் வல் வல்கவ், அது என்ன செய்யுங்க, நீங்கள் குழப்பம் ஏற்படுது, கூச்சல் போடுங்க. என்ன செய்யணுமா? யாராச்சும் அப்படி ஓதுனாங்கன்னா அங்கே மக்கம்மா நகரில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டும் போது மறைந்து மறைந்து சகாபாக்கள் ஓதி கொண்டிருந்த போதெல்லாம் அவங்க என்ன திட்டம் போடுறாங்க, ஆப்போசிட்டாக யாராவது இந்த குர்ஆனை ஓதுனா நீங்கள் என்ன செய்யுங்க, சத்தம் போடுங்க, சவுண்டு போடுங்க. ஏன்னா அந்த ஓசை வந்து அடுத்தவன் காதில் விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர்கள் குழப்பம் ஏற்படுத்தியதாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். இல்லை அல்லக்கும் தகுலபூன், அப்படி நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னாக்கா நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக ஆகிவிடுவீர்கள். பாருங்கள், அப்போ இந்த குர்ஆனுடைய வசனங்களை அவனே விளங்கி வச்சிருக்கிறான். இந்த குர்ஆனுடைய வசனங்கள் காதுக்குள்ளே போனாலே அது ஒரு வேலையை செய்யும். என்ன சொல்லுகிறேன்னா அவங்களுக்கு அரபி தெரிஞ்சது அன்றைக்கு. யாருக்கு? அன்றைக்கு வாழ்ந்த காஃபிர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் அந்த குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்னு விளங்கியிருந்தாங்க. அதனால தான் அந்த விளங்குனதால தான் இந்த விஷயங்கள் காதுக்குள்ளே போனாலே மாறிடுவாங்கன்னு பயப்பட்டாங்க அவங்க. யார்? முஷ்ரிக்குகளும் காஃபிர்களும் குர்ஆன் வசனத்தை போய் ஒரு ஓதி கேட்டாலே மாறுற அளவுக்கு அதில் வந்து ஒரு நூறு இருக்குது. அதனால் கேட்கக்கூட விடக்கூடாது. முதல்ல குர்ஆன் என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூட விடக்கூடாது, மற்றவர்கள் காதில் கூட போகக்கூடாது. அதுக்கு நீங்கள் தடை செய்ய வேண்டும். எப்படி தடை செய்யணுமா? சவுண்டை போட்டு விட்ருங்க, நல்லா ஏதாவது சவுண்டை போட்டு அடிங்க, குழப்பத்தை ஏற்படுத்துங்க, சத்தத்தை போட்டு விட்ருங்க. அப்படி போகும்போது அவங்க ஓதும்போது நீங்கள் சத்தம் போட்டிங்கன்னா நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை போட்டு கொடுத்ததாக 41 26 அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவு செய்கிறான். அதுக்கு தான் அல்லாஹ் சொல்கிறான், வலவு ஜஅல்நாஹு குர்ஆனன் ஆஜமியன். அப்படி கிண்டல் அடிச்சுட்டே இருந்தாங்க அவங்க. எப்படி என்ன இந்த குர்ஆனை வந்து இவருக்கு இறங்குது, இவர் யார், நம்மள்ட்ட தானே சாப்பிட்டுட்டு உட்காந்தாரு, நம்மள்ட்ட தானே பேசிட்டு உட்காந்தாரு, இவருக்கு திடீர்னு எப்படி இதெல்லாம் வரும், அப்போ இது என்ன அரபியில் வந்திருக்குது, ஏன் வேறு மொழியில் வரல, இப்படி ஏதாவது பேசிகிட்டு இருந்தாங்க. தான் சொல்கிறாங்க 41ல் 44ல் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, குர்ஆனை கேட்கக்கூடாது, அதற்கு பிறகு குர்ஆன் சம்பந்தமாக உள்ள கமாண்டுகளை மக்கள் மத்தியில் பரப்பி கொண்டே இருந்தார்கள். இது தப்பு, அது தப்பு, இவர் என்ன, இவருக்கு ஏன் இறங்குது இது, இவர் என்ன மலக்கா, இவர் மனுஷன்தானே என்று ஏதாவது ஒன்று சொல்லி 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 குர்ஆனை யாரும் கேட்கக்கூடாது என்பதற்காக வந்து அதிகமாக பாடுபட்டதாக அங்கே அல்லாஹ் குஸ்மந்தா 41ல் 44ல் பதிவு செய்கிறான். இது மாதிரி நிறைய வேலையை அன்றைக்கு செஞ்சாங்க, இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எதுக்கு? இந்த குர்ஆன் மக்கள் மத்தியில் சென்று விட்டால் கண்டிப்பாக இந்த மக்கள் சீர்திருத்தம் பெறுவார்கள் என்று அவங்களுக்கு தெரியும். அதனால தான் குர்ஆனுக்கு எகென்ஸ்டாக டைரக்டாக மோத முடியாமல் குர்ஆனுடைய கருத்துக்களை மக்கள் வந்து பின்பற்றக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த ஏற்கனவே சொன்ன அந்த அஹ்லுல் கிதாப் இருக்காங்க இல்லையா, அந்த பொருளாதாரத்தையும் மற்ற விஷயங்கள் கையில் வைத்துக்கொண்டு மக்களை வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவலை இதிலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதில் நம்ம ஜாக்கிரதையாக இருந்து அவர்களை நம் பக்கம் அழைப்பதற்கான முயற்சி, இந்த சரியான கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டு நாம செய்யணுமே தவிர அவர்கள் பக்கம் சாய்ந்து விடக்கூடாது என்பது விளங்குகிறது. அவர்கள் கையில் எடுப்பதே குர்ஆன் உலக மக்கள்கிட்ட போயிடக்கூடாது. அந்த குர்ஆன் போயிருச்சுனாக்கா கண்டிப்பாக மக்கள் மாறுவார்கள். ஏன்னாக்கா அந்த அளவுக்கு உள்ள விஷயங்கள் இருக்கிறது. அந்த விஷயங்கள் மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக பாடுபட்டாங்க. அன்றைக்கும் இன்றைக்கும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கி அந்த கூட்டத்தினை விட்டு விளங்கணும். அவங்க செய்கிற எந்த ப்ரோக்ராம் பக்கமும் நம்ம போயிடக்கூடாது. அந்த ப்ரோக்ராம் பார்க்கும்போது தெரிஞ்சிடும் இது குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாக இருக்கிறது என்பது தெரிஞ்சிடும். அதிலிருந்து விலகி வாழ வேண்டும். இன்னும் பல தகவல்களை அல்லாஹ் சொல்லுகிறான். இன்ஷா அல்லாஹ் நம்ம வருகின்ற வாரங்களில் வருகின்ற நாட்களில் பார்க்க இருக்கிறோம். அப்போ புரிஞ்சு கொள்ள வேண்டிய சப்ஜெக்டை சரியாக விளங்கி அந்த அடிப்படையில் வாழ்ந்து நம்பிக்கையை சரியாக கொண்டு அமல்களை சரியாக செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு உங்களுக்கு ரஹ்மான் தந்த அருள்புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.